பாத்தும்மா, பொறுமையா நில்லுங்கம்மா.
ஆ சரிப்பா. என் மடி புஷ்பா, எதுக்கும்மா இந்த ஆரத்தி எல்லாம்? நான் அப்படியே உள்ளே வந்துக்கிறேன் விடுமா. இருக்கட்டும் அத்தை, உயிர் பழிச்சு வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு ஆரத்தி எடுத்து உள்ளே வரவேற்கிறது தான் முறையாகும். சரிம்மா, நீ சொன்னா சரியா தான் இருக்கும். சரிங்க அத்தை, இப்போ உள்ளே போங்க. எங்கள் அத்தையை பொறுமையாக கூட்டிகிட்டு போங்க உள்ள.
ஆ சரி புஷ்பா, வாங்கம்மா போவோம். பெரியம்மா வாங்க போவோம்.
ஆ அந்த வரேன் பயிர், அங்கே எதிர்க்க வீட்டில் துணிமணி எல்லாம் இருக்குதுல்ல, அதெல்லாம் எடுத்துக்கின்னு வரேன். நீ அம்மா கூட்டின்னு உள்ளே போப்பா.
ஆ சரிங்க பெரியம்மா. மற்ற பொருள் எல்லாம் அப்புறமா எடுத்துக்கலாம் சரிங்களா பெரியம்மா? இப்போதைக்கு நீங்க ட்ரெஸ் மட்டும் எடுத்துட்டு வந்துருங்க சரியா?
ஆ சரிப்பா சரிப்பா, நீ அம்மாவை கூட்டின்னு போ உள்ள. ஆமாங்க நீங்கள் போங்க, பெரியத்தை கூட நான் போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வரேன்.
ஆ சரி புஷு, பாத்தும்மா, பொறுமையா நடங்க.
ஆ சரிப்பா. ஏதோ அவங்கெல்லாம் மனசு இறங்கி உங்களை வீட்டில் சேர்த்துருக்குறாங்க, இனிமேல்ட்டாவது திருந்தி உருப்படியாக இருங்க சரியா? நான் உன்னை கூட பெருசாக சொல்ல மாட்டேன், உன் தங்கச்சி இருக்குதே அதுதான் பயங்கரமானது. ஆளை பார்த்து இருக்க சொல்லு ஒழுங்கா வீட்டில். ஆ சரி ரோஸு, நான் பார்த்துக்கிறேன். சரி அதெல்லாம் விடு, உண்மையை சொல்கிறேன்ல எனக்கு இப்போ சொல்லு, என்ன உண்மை? துபரே வெறுப்பேத்தனேன்னு வைய கள்ளு தூக்கி அடிப்பேன் சொல்லிட்டேன். உன் தங்கச்சி கறியை அடிச்சது யாருன்னு தானே கேட்குறேன் நானே. என்ன உண்மைன்னு வந்து கேட்குறேன் என்கிட்ட? மொட்டையா உண்மையை சொல்லுன்னா நான் எந்த உண்மையை சொல்றது, எந்த விஷயத்தோட உண்மையை சொல்றது? அதனால தான் கேட்டேன். ஓ அப்போ என்கிட்ட பல விஷயத்த மறைச்சு வச்சிருக்கிறியோ? அப்படி இல்லை அப்படி இல்லை, நான் கேட்டேன். சரி விடு நான் சொல்கிறேன். என் தங்கச்சி அடிச்சது அந்த சௌந்தர்யா அனுப்புன ஆள் தான். சௌந்தர்யாவா? அவ எதுக்கு ஆள் அனுப்பி அடிச்சாரா? இதை எப்படி நான் இப்போ சொல்றது? நான் சொன்ன நீ திட்டுவியே, நீ சொல்லலைனாலும் திட்டுவேன், அதனால உண்மையை சொல்லிட்டே திட்டுவாங்க. அது ஒன்றும் இல்லை, இந்த நந்தினி பொண்ணியும் மணிமேகலையும் சௌந்தர்யா ஆக்சிடென்ட் பண்ணிச்சுல்ல, என் தங்கச்சி கூட உதவி பண்ணிச்சு அதுக்கு. சரி, அந்த ஆக்சிடென்ட் பண்ண டிரைவர் கூட ஜெயிலில் இருக்கிறானே. சரி, இந்த விஷயத்தை காரணம் காட்டி தான் என் தங்கச்சி அந்த அம்மா சௌந்தர்யாவுக்கு ஃபோனை போட்டு இருபது லட்ச ரூபாய் வேணும் அப்படின்னு ஏற்கனவே கேட்டு வச்சிருந்தது. ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி கேட்டுச்சு. பணம் இன்னும் கொடுக்கலன்னு நேற்று ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பணம் எனக்கு எப்போ தருவீங்க, எனக்கு ஒரே வாரத்தில் பணம் வேணும், இல்லைன்னா நான் ஸ்டேஷனில் போய் எல்லாருக்கிட்டையும் சொல்லிவிட்டு உண்மையை ஒத்துக்குன்னு சரண்டர் ஆகிடுவேன், நானே இப்போ அனாதையாக தான் இருக்கிறேன், எனக்கு ஜெயிலுக்கு போகிறதுலலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படி இப்படின்னு அந்த சௌந்தர்யா அம்மாவை மிரட்டுச்சு. இதுதான் சங்கதியா? நினச்சேன் அப்பவே. நீங்கள் அவளை காசை கேட்டு மிரட்டிருக்கிறீங்க, அவள் ஆள் அனுப்பி உங்களுக்கு உயிர் பயத்தை காமிச்சிருக்கிறா. இதெல்லாம் எதிர்பார்த்ததுதான். சரி அப்புறம் என்ன, இதுக்கு மேலேயும் ஃபோனை போட்டு எதனா காசு கீசு கேட்க போறீங்களா, இல்லை போத்திக்கின்னு இருக்க போறீங்களா? ஐயோ ரோசே, எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. முழுக்க முழுக்க என் தங்கச்சி தான் பண்ணின்னு கிடக்குது. நான் சொல்லிட்டேன் அதுக்கிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன், இதோட இந்த மாதிரிலாம் வேலை வச்சுக்காத, அந்த சௌந்தர்யா அம்மாவோட இதோட கனெக்ஷனை கட்டு பண்ணுன்னு சொல்லிட்டேன். அதுவும் சரின்னு சொல்லிடுச்சு. இந்த இப்போதான் அவள் மரும வீட்டுக்கு போயிருக்குதுல்ல, பார்ப்போம் ஒழுங்கா இருக்குதான்னு பார்ப்போம். அதுவே என்னமோ சொல்லின்னு கிடக்குது. அது அதுவே ஒரு பக்கம் பயமாகுது எனக்கு. என்ன சொல்லிச்சு அது? வந்து ஒன்றும் இல்லையா? ஒன்றும் இல்லை சரசே ரோசே, அது ஒன்றும் இல்லை ரோசே, அது ஒன்றும் மனசெல்லாம் திருந்தி உள்ளே போகல அந்த வீட்டுக்குள்ளே. அது ஏதோ இன்னும் பழி உணர்ச்சியோட தான் வீட்டுக்குள்ளே போயிருக்குது. அது அடி வாங்கினதுக்கு கூட இந்த பொண்ணு புஷ்பா தான் காரணம்னு சொல்லிட்டு உள்ளே போயிருக்குது.
ஈயா, என்ன ஜென்மமா இருப்பா உன் தங்கச்சிய? என்ன அது திருந்தவே திருந்தாதா? இவ்வளவு அடி வாங்கியம்மா திருந்தல. அந்த பொண்ணு மட்டும் சரியான நேரத்துல ஊட்டான வந்து காப்பாத்தலன்னா இது முதல்ல உயிர் போயிச்சிருக்குமா? சீ, என்ன இது, உடம்புல ரத்தம் தான் ஓடுதா இல்ல அதுக்கு மூத்திரம் எதனா ஓடுதா? என்ன பொம்பளையா இருப்பா அவ? நான் கூட திட்டின ரோஸே, ஆனா அது என் பேச்ச கேட்கவே மாட்டேங்குது. நீ எதுவும் தலையிடாத, உன் வேலையை பார்த்துக்கின்னு போனிச்சு. அதான் நான் கூட கொஞ்ச நாள் இங்கே இருந்துட்டே அதுக்கப்புறமா என் புள்ள வீட்டுக்கு போயிடலான்னு இருக்கேன். என்ன பொம்பளையா இருப்பாளோ அவ. நான் ஆனா சும்மா விட மாட்டேன். அந்த பொண்ணுக்கு மட்டும் எதனா பிரச்சனை வரட்டான் அண்ணி வச்சுக்கிறேன் கச்சேரி. அம்மா அவளை ரோட்ல இழுத்து போட்டு அதை மெதி மெதின்னு மெதிக்கிறேனா இல்லையான்னு பாரு பாரு, நடக்கதான் போது எல்லாம். அதுக்கு கொஞ்சம் காயெல்லாம் ஆறுனதுக்கு அப்புறம் நீ அதை கூப்பிட்டு கொஞ்சம் மிரட்டி விடு, அப்போதான் அது ஒழுங்கா இருக்கும். இல்லைன்னு வெய்ய வீட்டில் ஏதாவது சதி வேலை பண்ண ஆரம்பிச்சிரும். நீ கொஞ்சம் அதை மிரட்டி வெய்ய இப்போவே. இரு, ஒரு ரெண்டு மூணு நாள் போட்டோம், அதுக்கப்புறம் வச்சுக்கிறேன். தூக்கி மெதிக்கிற மெதியில சட்னி எல்லாம் வெளியே வரப்போகுது பாரு. ஐயோ ரோசே, ஏற்கனவே ஏகப்பட்ட ரத்தம் லாசு, இதெல்லாம் நீ அடிச்சு எதையாவது பண்ணி தொலைச்சிடாத. நீ இப்போதைக்கு மிரட்டி விடு, மேலே கை வைக்கிறதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம், சரியா? சரி தோஸ்தே, உன் முகத்துக்காக உன் தங்கச்சி இப்போதைக்கு நான் விட்டு வைக்கிறேன். அண்ணா, நீ உண்மையிலே நல்ல விசுவாசமான ஃப்ரெண்டாக தான் இருக்கிற, எல்லாத்தையும் சொல்கிறேன் என்கிட்ட. எனக்கு என் வாழ்க்கையில கிடைச்ச ஒரே நட்பு நீ தான், அதனால தான் உனக்கு நான் விசுவாசமா இருக்கிறேன். சூப்பர்ப்பா. சரி வா ரோஸ் அம்மா உனக்கு ரோஸ் மில்க் வாங்கி தரவா? ஆ சரி சரி.
சௌமியா, சிமெண்ட் தொட்டி இன்னைக்கும் லீவ் போல.
ஆமா கமல், இதோட ரெண்டாவது நாளாக லீவ் போட்டிருக்காரு. பெரிய விஷயம் தான் இது. இன்னைக்கு நம்மளாம் ஜாலியாக இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம், சீக்கிரமாக நம்ம வேலையை முடிச்சுட்டு கிளம்பிடலாம், அதுதான் முக்கியமே. அந்த ஆளு மட்டும் இருந்தாலும் நம்மளை எப்படி இருந்தாலும் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இங்கேயே உட்கார வச்சிருவான்.
அதை சொல்லு, இன்னைக்கு ஒரு நாள் என்ஜாய் பண்ணிடலாம். எப்படியோ நாளைக்கு வந்துருவார் அவரு.
வரட்டும், பார்த்துக்கலாம். ஆமாம், என்ன ரீசனுக்காக லீவ் போட்டாராம் அவரு?
அவங்க அம்மாக்கு ஏதோ உடம்பு முடியாமல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கிறதா சொன்னாங்க, அதனால தான் சார் லீவு.
அப்படியா, சரி சரி. ஆமாம், இந்த விஷயத்த யார் சொன்னது உனக்கு?
நந்தினி தான் என்கிட்ட இந்த விஷயத்த சொன்னா. ஏன் உன்கிட்ட எதுவுமே சொல்லலையா அவ?
அவளா என்கிட்ட மூஞ்சி கொடுத்தே பேச மாட்டேங்கிறா. இதுல எங்கிருந்து இந்த விஷயத்தெல்லாம் சொல்ல போறோம்? அவ எதுவுமே சொல்லலை என்கிட்ட. நீயும் வேணாம் உன் ஃப்ரெண்ட்ஷிப்பை வேணான்னு நேற்று நான் அந்த திட்டு வேற திட்டிட்டு போனான்.
ஐயோ, என்ன சொல்ற நீ?
நீ கத்தாத லூசி, ஃப்ளோர்ல இருக்கோம், மறந்துட்டியா?
ஏ சாரி கமல், நீ வா நம்ம கேண்டீன்ல போய் பேசுவோம். ஆமா, அவ ஏன் உன்கிட்ட பேசாம இருக்கிறா? எதுக்கு உன் ஃப்ரெண்ட்ஷிப் வேணாம்னு சொன்னா?
நேற்று லிஃப்ட்ல நானும் மணி நந்தினி எல்லாருமே ஒன்றா வந்துகிட்டு இருந்தோம். கற்பனும் கூட தான் இருந்தான். அப்போ நான் கற்பன்கிட்ட பேசும்போது பேச்சு வாக்கில் தொட்டி இன்னைக்கு லீவுன்னு சொல்லிட்டேன். அது அந்த பொண்ணு கேட்டு என்கிட்ட சண்டை போட்டுருச்சு. எப்படி நீங்கள் எங்கள் மாமாவை தொட்டின்னு சொல்லலான்ட்டு பெரிய சண்டை போட்டுச்சு என்கிட்ட.
ஐயோ, அப்புறம்?
சிரிப்பா இருக்குல்ல உனக்கு? நம்ம கேன்டீன்ல போய் பேசிக்கலாமா நீ முதல்ல?
சரி சரி வா வா. ஆஸ்பத்திரியிலே உங்களை வந்து பார்க்கலான்னு தான் இருந்தேன். ஆனால் அதுக்குள்ளே டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டதுனால தான் இப்போ வீட்டில் வந்து பார்க்குறேன். நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இதில் நான் தப்பாக எடுத்துக்கிறதுக்கு என்னங்க இருக்குது? நீங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்ததே பெரிய விஷயம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு பிரச்சனைனா வந்து நிற்கிறீங்க எல்லாருமே. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. என்னங்க நன்றியெல்லாம் சொல்லிக்கிட்டு, சொந்த பந்தம்னு இருக்கிறது எதுக்கு? ஒரு பிரச்சனைனா ஒன்று கூடுறதுக்கு தானே. சந்தோஷத்தில் பங்கெடுத்துக்கிறோமோ இல்லையோ, ஒரு பிரச்சனைனா முன்ன வந்து நிற்கணும். அதை நாங்கள் தவறாமல் செய்வோம். உங்களோட அன்பாகவும் இருக்கணும்னு தான் ஆசைப்படுறோம். நீங்கள் தான் எல்லாரையும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருந்தீங்க. சரி, இப்போ அதெல்லாம் எதுக்கு? நம்ம வாழ்றது கொஞ்ச நாள் தாங்க. அந்த கொஞ்ச நாள்ல எல்லாருமே சந்தோஷமா இருந்துட்டு போயிடலாம், ஒத்துமையாக இருந்துட்டு போயிடலாம், அவ்வளோதான். மனசுல எந்த எண்ணத்தையும் வச்சுக்காதீங்க, எதை பற்றியும் நீங்கள் யோசிக்காதீங்க. உங்களுக்கு தங்கமான புள்ள இருக்கிறான், ஒரு அருமையான மருமவ கிடச்சிருக்கிறா, ரெண்டு அழகான பேர பிள்ளைங்க இருக்கிறாங்க. எல்லாரோடையும் சந்தோஷமா இருங்க, அவ்வளோதான்.
ரொம்ப சரியா தாங்க சொல்றீங்க. எல்லாம் இருந்தோம் எல்லாத்துலேயும் ஒரு குறைய சொல்லிக்கிட்டு இத்தனை வருஷம் நான் என் காலத்தை கடத்திட்டேன். ஆனால் இதுக்கப்புறம் அப்படி இருக்க மாட்டேன். எல்லாரையும் அனுசரிச்சுக்கிட்டு அன்பா என் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்க போறேங்க நான். அவ்வளவே தான். இதை புரிஞ்சுக்கிட்டீங்களே அது போதும். சரி நீங்கள் ரெஸ்ட் எடுங்க. அவ புஷ்பா மட்டன் சூப்பர் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கா. ரெடி ஆனது எடுத்துகிட்டு வந்து தருவா. சரிங்களா? நீங்கள் படுங்க. ஆ சரி சரி, நீங்கள் படுத்துக்கங்க, நான் கீழே போகிறேன். ஆ சரிம்மா. என்னடி இங்கே நின்றுக்கிறீங்க? உங்கள் பாட்டிக்கிட்ட போய் ஒரு வார்த்தை பேசுங்க. ஐயோ என்னால் பேச முடியாதுப்பா, நான் போகிறேன். என்னடி உன் அக்கா இப்படி ஓடுறா, நீயாவது போய் பேசு போ. ஐயோ என்ன விட்டுருங்க பாட்டி, நான் எஸ்கேப்பு. என்ன இந்த பசங்க இப்படி இருக்குது? ஐயோ கடவுளே, பெரியவங்க சண்டையில பசங்க தான் நல்லா பாதிக்கப்படுதுங்க. அந்த அம்மா கிட்ட பேசினாதான் என்ன, உடம்பு சரியாம தானே பத்துன்னு இருக்குது. ஐயோ அந்த பசங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியலையே.
என்னம்மா புஷ்பா, சூப் ரெடி ஆயிடுச்சு போல.
ஆ அதெல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. அதோ இப்போ அத்தை கிட்ட தான் எடுத்துட்டு போய் கொடுக்கலான்னு இருக்கேன்.
ஆ சரி புஷு, அதெல்லாம் நீ கொடுத்துக்க. நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமே.
என்ன விஷயம்னு சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லை, அம்மாவை திரும்பவும் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து வச்சிருக்கிறோம். இது சம்மந்தமா நான் உன்கிட்ட எதையுமே டிஸ்கஸ் பண்ணல. நானே முடிவெடுத்து தான் கூட்டிட்டு வந்திருக்கிறேன். உனக்கும் இதுல விருப்பம்னு தெரியும். இருந்தாலும் நான் உன்கிட்ட டிஸ்கஸ் பண்ணவே இல்லையா, அது மனசுல ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டே இருக்கு. அதான் அதை பத்தி உன்கிட்ட பேசலாமேன்னு.
இதில் என்கிட்ட கலந்து பேசுறதுக்கு என்னங்க இருக்கு? உங்கள் விருப்பம் தான் என் விருப்பமும். நேற்று அத்தையை நீங்கள் வீட்டுக்கு கூப்பிடும் போது நானும் தானே அங்கே அவங்கள வாங்கத்த வீட்டுக்கு போயிடலாம், நான் அவங்கள பார்த்துக்கிறேன்னு சொன்னேன். ஏன்னா எனக்கு அப்போவே புரிஞ்சிருச்சுங்க உங்கள் முடிவு என்னன்னு எனக்கு அப்போவே புரிஞ்சிருச்சு. அதனால தான் நானும் அதுக்கு சம்மதிச்சு அதுக்கு மரியாதை கொடுத்து அத்தையை வீட்டுக்கு வாங்கத்த நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன்.
சரி புஷ்பா, இப்பதான் எனக்கு மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு.
சரிங்க, அங்கே சூப் வச்சிருக்கேன், நீங்கள் எடுத்து குடிங்க சரியா? ஏங்க நாளைக்கு வீட்டில் இருப்பீங்களா இல்லை ஆஃபீஸ் போயிடுவீங்களா?
நாளைக்கு ஆஃபீஸ் போய் தான் ஆகணும் புஷு. ரெண்டு நாளா லீவ் ஆயிருச்சு இல்ல, நாளைக்கும் லீவ் போட்டா நல்லா இருக்காது. நாளைக்கு கிளம்பிடுவேன்.
ம் சரிங்க.
என்ன புஷு திடீர்னு நாளைக்கு ஆஃபீஸ் போகணுமான்னு கேக்குற? ஒருவேளை உனக்கு அம்மாவை பாத்துக்கிறதுல எதனா சிரமம் இருக்குமா? நானும் இருந்து பாத்துக்கணும்னு நினைக்கிறியா?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அத்தையை பார்த்துக்கிறதுல எனக்கு என்ன சிரமம் வரப்போகுது? அவங்க பாட்டுன்னு இருக்க போகிறாங்க, நான் பாட்டுன்னு என் வேலையை செய்ய போகிறேன். நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்க போகிறீங்களா இல்லை ஆஃபீஸ் கிளம்ப போகிறீங்களான்னு கேட்டுக்கிட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆ சரி புஷ்பா, என் அம்மாவை நீ சமாளிச்சுப்பல்ல?
ஏங்க என்னங்க கேள்வி இது? உங்கள் அம்மாவை கிட்டத்தட்ட நான் பதினாறு வருஷம் சமாளிச்சிருக்கிறேன். அப்படி இருக்கும்போது என்னை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்கலாமா? விடுங்க, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் கவலைப்படாமல் போயிட்டு வாங்க ஆஃபீஸுக்கு நாளைக்கு, சரியா?
அதானே, என் பொண்டாட்டினா பொண்டாட்டி தான்.
இப்போதாங்க உங்கள் முகத்தில் சிரிப்பே வருது. ரெண்டு நாளாக இடிஞ்சு போய் உட்காந்துருந்தீங்க. ஐயோ இப்படியே பேசிக்கிட்டு இருந்தோன்னு வைங்களேன் சூப் ஆறிடும். நான் அத்தைக்கிட்ட எடுத்துகிட்டு போய் கொடுக்குறேன். நீங்கள் ஒரு சூப் எடுத்து குடிங்க. உங்கள் பிள்ளைங்களையும் நான் அனுப்புகிறேன் கிச்சனுக்கு, சரியா? நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி புஷு, இப்படி ஒரு மனைவி கிடைக்கிறதெல்லாம் அபூர்வம் தான். இந்த விஷயத்துல நான் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சுவேன். என் புஷ்பாவால தான் என் வாழ்க்கை இது வரைக்கும் சந்தோஷமாவும் நிம்மதியாவும் போய்கிட்டு இருக்கு.
எவ்வளோ நேரம் தாண்டி ஆறி போன சூப்பை ஊதின்னு கிடப்பீங்க நீங்கள்? குடிங்களாண்டியே. ஆறி போச்சுன்னா நாங்கள் ஏன் பாட்டி ஊத போகிறோம்? எங்களுக்கு இன்னும் சூடாவே தான் இருக்கு, குடிப்போம் இருங்க. அதை குடிக்காம இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணுவாளுங்க அக்காலும் தங்கச்சி சேர்ந்துக்கிட்டு. அப்படிலாம் இல்லம்மா, அதை குடிப்போம் பாருங்களேன். இப்போ வேற வழி இல்லை, ஒரு சொட்டு விடாம நீங்க குடிச்சுதான் ஆகணும். மிளகெல்லாம் மேலே தூவி விட்டுருக்கேன், நல்லா கலந்து கலந்து குடிங்க சரியா?
ஏம்மா மிளகுத்தூளை வேற தூவி கொடுத்துருக்கீங்க? இது மட்டன் சூப்பா இல்ல மிளகுத்தூள் சூப்பான்னு கூட தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு மிளகு ஸ்மெல் தான் வருது, மட்டன் ஸ்மெல்லே இல்ல இதுல. பாத்தீங்களாம்மா எப்படி வாயாடுறான்னு? ஏய் ஒழுங்கா குடுறி அமைதியா. ஏக்கா நீ என்ன தேடி வச்சு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? குடி. குடிக்க மாட்டோம்னு சொல்லலையேம்மா, குடிக்கிறோம் இருங்க, சூடா இருக்குதுல்ல.
இதே தாண்டி ரொம்ப நேரமா சொல்லி இருக்கிறீங்க. நாங்க எல்லாருமே குடிச்சு முடிச்சிட்டோம், நீங்க ரெண்டு பேர் தான் இன்னும் அப்படியே வச்சிருக்கிறீங்க. மட மடன்னு குடிச்சிட்டு போயிட்டு படிக்கிற வேலையை பாருங்க போங்க.
சீக்கிரமா குடிச்சு முடிச்சுட்டா படிக்க அனுப்பிடுவாங்கன்ட்டு தானே இப்படியே வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கோம். அது கூட புரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க பாட்டி. பாட்டிக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. சரிங்கக்கா, நீங்க குடிச்சிடாதீங்க என்ன, நம்ம ரெண்டு பேரும் பொறுமையா ஒரு ஒரு ஸ்பூனா எடுத்து குடிப்போம் சரியாக்கா? ஆ சரி சரி. சூடு ஆறவே மாட்டேங்குது பாரு.
பாரு இவளு இன்னும் ஊதினு கிடக்குறா. விட்ட விடிய விடிய உட்காந்து ஊதிக்கிட்டு இருப்பா போல இருக்குது. அடியே சீக்கிரமா குடிச்சு முடிக்கடியே.
ஆ அந்த குடிக்கிறோம் பாட்டி. அப்புறம் பாட்டி, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு இருந்த பாட்டி.
என்னது?
நம்ம மனோமாமா எங்க பாட்டி? அவர் வரவே இல்லைங்க.
கம்பெனியில் இருக்கிறாம்மா, ஒரு ஏழு மணிக்கா இங்கே வருவான். ஆமா எதுக்கு இப்போ நீ உன் மாமனை பற்றி கேட்குற?
சும்மாதான் பாட்டி, மாமா கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்தது, அதனால தான் பேசணும்னு ஆசையா இருக்கு எனக்கும் கனிக்கும்.
அப்படியா? என்னடி கனியே, உனக்கும் ஆசை இருக்குதா உன் மாமன் கிட்ட பேசணும்னு?
ஆமா பாட்டி.
சிரிப்பை பார்த்தீங்களா அந்த அம்மாக்கு? மாமன் பேரை சொன்னாலே போதும் அப்படியே சிரிப்பு வந்துடுது. எங்கேருந்து தான் இந்த சிரிப்பு வருதோ தெரில அவளுக்கு. அவ்வளோ அன்பு வச்சிருக்கிறா மாமா மேலே.
போங்க பாட்டி, எனக்கு கிண்டல் பண்ணாதீங்க.
சரிடி பெரிய மனுஷி, உன்னை ஒன்று கிண்டல் பண்ணல நானு. அடியே ரெண்டு பேரும் அநியாயம் பண்ணுறீங்கடி. போயிட்டு உங்கள் பாட்டி கிட்ட தான் கொஞ்சம் பேசுங்களா. அந்த அம்மா உடம்புக்கு முடியாமல் இருக்குதுல்ல, போய் எப்படி இருக்கிறீங்கன்னு கேளுங்களேன்டியே.
ஆமாம்மா, நானும் உங்க ரெண்டு பேர்கிட்டயே அதை சம்மந்தமா பேசணும்னு இருந்தேன். போயிட்டு பாட்டிக்கிட்ட எப்படி இருக்கிறீங்க எதா இருக்கிறீங்கன்னு ஒரு வார்த்தை கேளுங்களம்மா. உடம்புக்கு முடியாம இருக்கிறவங்க கிட்ட நம்ம போயிட்டு அனுசரணையா கேட்கணும், அதுதான் நல்லது. நீங்க போய் பேசுங்களேன். அம்மா நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க பாட்டி, நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, நான் செய்யறேன். ஆனா அந்த கிழவி கிட்ட மட்டும் பேசணும்னு சொல்லாதீங்க, நான் செய்யவே மாட்டேன். அந்த கிழவி ஆபத்தான கிழவி. ஆமா ஆமா, வெரி வெரி டேஞ்சரஸ். அந்த கிழவி திருந்தின மாதிரி கூட எனக்கு தெரியல. அது ஏதோ ஒரு பிளானோட தான் இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கோன்னு எனக்கு தோணுது. அடியே வாயை மூடி அப்படியெல்லாம் பேசாத, உங்க அப்பா காதுல விழுந்துருப்போது. அவரே இப்பதான் அவங்க அம்மா திருந்திட்டாங்கங்கிற ஒரு நம்பிக்கையில மன நிம்மதியோட இருக்கிறாரு. நீ வேற என்னத்தையாவது பேசி வச்சிடாதடி. எம்மா நான் உண்மையை தாம்மா சொல்றேன். அந்த கிழவியை பார்த்தா எனக்கு ஒரு நல்ல வைப்ரேஷனே வரலம்மா. பேடு வைபாவே இருக்குமா அது வீட்டுக்கு வந்ததுல இருந்து. அது ரூம் கிட்ட போறப்பெல்லாம் ஏதோ ஒரு சூனியக்காரி ரூம்குள்ள போற மாதிரியே திக்கு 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 திக்குன்னு இருக்குதுமா. பாட்டி பேசிக்கிட்டு இருக்கும் போது கூட நாங்க வாசல்லையே தான் நின்று பாத்துக்கிட்டு இருந்தோம் அந்த கிழவிய. அது மூஞ்சில ஒரு கொடூரமான உருவம் தெரியுதுமா. ஆமா ஆமா, நானும் பார்த்தேன். உங்ககிட்ட எல்லாம் பாவமா மூஞ்ச வச்சுக்கிட்டு பேசுது. ஆனா நீங்க எல்லாம் போனதுக்கு அப்புறமா <laughs> அப்படின்னு சிரிக்குது, என்னத்தையோ பேசிக்கிட்டு இருக்கு. ஆனா அது என்ன பேசுதுன்னு தான் தெரியல. சீக்கிரமா நாங்க கண்டுபிடிச்சு சொல்றோம், அந்த கிழவி ரொம்ப ஆபத்தானவ.
ஏய் பல்லெல்லாம் தட்ட போறேன், இந்த மாதிரிலாம் பேசாத, போய் மரியாதை இல்லாம பேசுற பாரு. இங்க பாருக்க, நீ வாயை மூட்டு சொல்லிட்டேன். உங்க அப்பா காதுல மட்டும் விழுந்ததுன்னு வையே, மனுஷன் டென்ஷன் ஆயிடுவாரு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மனசு உடைஞ்சு போயிடுவாரு. தயவு செஞ்சு இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, வாயை மூடிக்கிட்டு இருங்க.
அக்கா வந்தாரம்மா சொல்லிச்சு, அக்காவை எதுவுமே சொல்ல மாட்டீங்க.
ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான் சொல்றேன், வாயை அடக்கி பேசுங்க சொல்லிட்டேன்.
குட்டி சத்தம் விஷம் எப்படி போட்டு கொடுக்குது பாரு என்ன. அக்கா கில்லாதக்கா, அக்கா வலிக்குதுக்கா, கில்லாதக்கா.
அடியே சத்யா விடுறி, அவளை கத்திக்கிட்டு இருக்கா பாரு, விடுறி.
விட்டுட்டேன் பாட்டி. குட்டி சத்தம் குட்டி சத்தம் போதும் சண்டை போட்டது. கடை கடன்னு சூப்பு குடிச்சிட்டு படிக்கிற வேலையை பாருங்க. ஆ சரிம்மா, சூப் இன்னும் சூடு ஆறல. ஏ கனி, உன் சூப்பு ஆயிடுச்சாடி? இல்ல, என் சூப்பும் சூடாதான் இருக்கு.
இன்னும் அடி சூப்பு சூடா இருக்கு உங்களுக்கு?
ஆமா பாட்டி.
ஆமா பாட்டி.
டேய், உன்னோட ஃப்ரெண்ட்ஸுங்கிறதுனால தான் இவங்க ரெண்டு பேரையும் இங்கே விட்டுட்டு போகிறேன். பார்த்து ஒழுங்காக சொல்லி கொடுறா, மீட்டிங் முடிச்சுட்டு வந்துடுறேன். சரிங்க டிஎல், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க. ப்ராசஸை பற்றி மட்டும் தான் பேசணும், வேற ஏதாவது கதை அடிச்சுக்கிட்டு இருந்தேன்னு தெரிஞ்சுதுன்னு வைய அவனை தலையை திருப்பிடுவேன். சரிங்க டிஎல், நீங்கள் போயிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன். அதுவும் இல்லாமல் என் ஃப்ரெண்ட்ஸுங்க இவங்க, அதனால தான்டா சொல்லிட்டு போகிறேன். ஃப்ரெண்ட்ஸுன்றதுக்காக இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது இல்லை, வேலையில் கவனம் செலுத்தணும், புரியுதா? சரிங்க டிஎல். விக்கி, உன் டிஎல் கரெக்டாக தான் சொல்கிறாரு. வேலை பார்க்க வந்த இடத்துல வேலையை மட்டும் தான் பார்க்கணும், ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் வளர்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது, சரியா? நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் சாயங்காலமாக வச்சுக்கலாம். இப்போ நீ எங்களுக்கு சொல்லிக் கொடு. டேங்கப்பா நந்தினி, என்ன நீ என் டிஎல் மாதிரி பேசுற? அது சரி, அவர் கூட சேர்ந்து பழகி பழகி உனக்கும் அவர் வாசனை வந்துருச்சு போல. எனக்கு யார் வாசனையும் வரல, வரவும் தேவையில்ல. நீனே மூடிக்கிட்டு ப்ராசஸை கற்றுக் கொடு. அசிங்கப்பட்டியாடா முட்டகண்ணா, என்னடா இப்படி திட்டு வாங்குற? அதெல்லாம் எனக்கு பழகி போன ஒரு விஷயம். நீங்கள் மீட்டிங் போலையா? கிளம்பிட்டேன். சரி பார்த்துக்க, சரியா வரேன். பா போய் தொலைஞ்சாரே, எந்த பொண்ணுங்க கிட்டேயும் பேச விட மாட்டாரு இவரு. எம்மா நந்தினிய, ஆமா நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு நீங்க இங்க வந்து வேலை செஞ்சீங்க, அது முதல்ல சொல்லுங்க.
ஏ உனக்கு இப்ப அதெல்லாம் ரொம்ப முக்கியமா? போய் வேலையை பாருண்டா. அங்க பாரு தீபக் எவ்வளவு பொறுப்பா வேலை செய்யறான், நீ ஒண்ணுத்தி புடுங்க மாட்ற.
யாரு அவன் வேலை செய்யறானா? திருட்டு வெப்சைட்ல பாட்டு கேட்டுட்டு இருக்கான். நீ வேற பாட்டு கேட்கறானா? ஆமா, கால் வராத நேரத்துல என்ன பண்ண முடியும், பாட்டு தான் கேட்க முடியும். அதனாலதான் திருட்டுத்தனமா வெப்சைட் ஓபன் பண்ணி பாட்டு கேட்டுட்டு இருக்கோம். சூப்பர் போ. ஆனா எல்லா நாளும் இப்படி இருந்துறாது. அது வந்துட்டால. வணக்கம், நான் ஜாலிகாட்ல இருந்து விக்னேஸ்வரன் பேசுகிறேன். தங்களுக்கு எவ்வாறு உதவலாம்?
ஏ பாருடியே, பேசிக்கிட்டே இருக்கும்போது அழகா ஸ்கிரிப்ட் வாசிக்கிறான்.
ஆமாண்டி சம்மல. வணக்கம், நான் ஜாலிகாட்ல இருந்து தீபக் பேசுகிறேன். தங்களுக்கு எவ்வாறு உதவலாம்?
பாரியா,
ஃபன்னா இருக்குல்ல பாக்குறதுக்கே. ஏ கிட்ட போய் கேட்போமாடி, அவங்க கஸ்டமர் பேசுறது நம்மளுக்கு கேக்குதான்னு கிட்ட போய் கேட்போமா? ஏ அதெல்லாம் கேட்காதே, சும்மா இருங்க, அங்கேயே இருங்க. நீங்க வேற, இவன் வேற கத்துறான். ஐயோ sir, thank you for being online sir. Sir பொறுமையாக லைனில் வெயிட் பண்ணதுக்கு நன்றி சார். சார் உங்களோட டீட்டெயில்ஸ் தான் நான் செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார், கைண்ட்லி வெயிட் பண்ணுங்க.
அடடே என்னமோ பேசுறாயா இவன்.
ஏ மணி, சும்மா இரு மணி, எனக்கு சிரிப்பேத்தாத. இந்த கம்யூனிட்டி என்ன ஆர்டர் பண்ணிருக்குதே? ம் பாடி ஸ்ப்ரே இன்னும் டெலிவரி ஆகல போல இருக்குதே. சார் பொறுமையாக லைனில் வெயிட் பண்ணதுக்கு நன்றிங்க சார். சார் உங்களுக்கு ப்ராடக்ட் இன்னைக்கு தான் டெலிவரி ஆக வேண்டியது, பட் சம் இஷ்யூஸ்னால டெலிவரி ஆக முடியாமல் போயிருச்சுங்க சார். அதை போஸ்ட்பான் பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் நாளைக்குள்ளே ப்ராடக்ட் நீங்கள் எதிர்பார்க்கலாம் சார், டெலிவரி ஆயிரும்னு. Yes sir.
ஏன் ஒரு பாடி ஸ்ப்ரே ஆர்டர் போட்டா அதை எடுத்துட்டு வந்து ஒழுங்கா கொடுக்க முடியாதா உங்களுக்கு? அந்த அளவுக்கு துப்பு கெட்டு போய் இருக்கிறீங்க.
ஏன் உங்க டெலிவரி பர்சனால இன்னைக்கு எத்தனை வந்து கொடுக்க முடியாதா ப்ராடக்ட்டை? ஏன் அவன் தூக்கி எங்கன்னா ஓட போறானா, இல்லை அவன் அச்சு எதனா ஃபங்க்ஷன் போக போறானா?
சார் அப்படிலாம் இல்லைங்க சார். எனக்கு நீங்கள் சொல்கிறது புரிஞ்சுக்க முடியுது. உங்களுக்கு இது பேசிக்கான ஒரு ப்ராடக்ட், உங்களுக்கு அது தேவைப்படும்னு என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. பட் சம் இஷ்யூஸ்னால தான் இன்னைக்கு டெலிவரி பண்ண முடியல சார். கைண்ட்லி வெயிட் பண்ணி பாருங்க சார். நாளைக்கு ப்ராடக்ட் டெலிவரி ஆக மேக்ஸிமம் சான்சஸ் இருக்குது.
ஐயோ ஐயோ என்னம்மா பேசுறான் பாருடி இவன், அப்படி பழம் மாதிரி பேசுறானே. அடே விக்னேஷே வேற லெவல்ரா. அது என்ன சம் இஷ்யூவா எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. என் வீட்டுக்கு பொருள் எடுத்துட்டு வந்து கொடுக்கணும்னா மட்டும் அந்த டெலிவரி ஆளுக்கு நோவுது, என்ன பிரச்சனையோ. என் வீட்டை தாண்டி எல்லா வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டு டெலிவரி பண்றான். என்னத்த சொல்றது? யோ நீ அந்த பொருளை கேன்சல் போடு, எனக்கு அந்த பொருள் வேணாம்.
சார் ப்ராடக்ட் இப்போ ஹப்புக்கு வந்துருச்சுங்க சார். இப்போதைக்கு கேன்சலேஷன் எங்கள் சைடில் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்காது. நீங்களே உங்களோட ஜாலி கார்ட் ஆப்லேருந்து இந்த ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணி கேன்சல் பண்ணிக்கலாம் சார்.
நல்லா ராக வாசிக்கிறேன். இப்போ நான் என் சைட்ல இருந்து கேன்சல் பண்ணி அடுத்த டைம் நான் அதெல்லாம் ஆர்டர் பண்ணி கேன்சல் பண்ணா கேன்சலேஷன் சார்ஜ் போடுவேன். அதுக்கு தானே இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நீங்க. இந்த பொழப்புக்கு நீங்கெல்லாம் போய் பிச்சை பிச்சை பிச்சையா எடுக்கலாம்டா.
Thank you so much sir.
திமிரு உனக்கே இவ்வளோ திமிரு இருக்கும்போது எனக்கு எவ்வளோ திமிரு இருக்கான் பாரு. பத்து பதினஞ்சு பொருள் ஆர்டர் போட்டு கேன்சல் பண்றேன், எப்படி அலைய விடுறேன் பாரு உங்க எல்லாரையும்.
சார் அப்படி இல்லைங்க சார். கட் பண்ணிட்டான் ஆதாரி. சை போய் தொலைடா. பாடி ஸ்ப்ரேலாம் வாங்கினா கடையில் போய் வாங்குங்கடா. உங்களை யாரும் ஆன்லைனில் ஆர்டர் போட்டு எங்கே தாலி இருக்க சொல்கிறது? சை டி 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 விக்னேஷ் சூப்பராக பேசுறடா. எப்படா இப்படியெல்லாம் பேசுற? பேசுறதுக்கெல்லாம் ஒரு திறமை வேணுமா? என் பக்கத்துலேயே உட்காந்துக்கோ டெய்லியும், எப்படி கற்றுக் கொடுக்குறேன்னு மட்டும் பாரு. ஏ விக்கி, செருப்பு பறக்க போது பறிப்போ. டீ யாரா ஒன்று திட்டுறது? வாய்ஸ் கேட்டுமா தெரியல. டிஎல் தான் பக்கத்து கேபின்ல தான் இருக்கிறாரு. காது இங்கேயே வச்சுட்டு இருப்பாரு போல இருக்குது. ஏன் நீ என் பக்கத்துல உட்காந்து அவருக்கு என்ன பிரச்சனையா? ஐயோ வணக்கம், நான் ஜாலி காட்டுல இருந்து விக்னேஸ்வரன் பேசுகிறேன்.
அது எப்படி நம்ம கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும்போது அவனுக்கு கால் வந்துடுது, அவனும் கரெக்டா பேசுறான். ஐயோ வேற லெவல்ல இருக்குல்ல இந்த வேலை.
ஆமாடி, நாமளும் நல்லபடியா கத்துக்கணும்டி. இதை சூப்பரா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கு இவன் கஸ்டமர்களெல்லாம் திட்டுறான் பத்தியா, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மியூட்டு போட்டு திட்டுறான் போல இருக்கு தெரியே. ஒரு வேளை மியூட்டே போடாம திட்டிட்டா என்னடி ஆகும்?
வேலை போயிடும் சார். உங்களோட டீட்டெயில்ஸ் தான் சார் செக் பண்ணிட்டு இருக்கேன். கைண்ட்லி லைன்லேயே வெயிட் பண்ணுங்க.
அடடடா என்னடா காதை நாலா பக்கமா வச்சிருக்க போல இருக்குது. எங்க கிட்டயும் பேசுற, கஸ்டமர் கிட்டயும் பேசுற, டேவிக்கு வேற லெவல் நீ.
Thanks மணி, எங்களுக்கு இதெல்லாம் பழகிடுச்சு சார். லைனில் வெயிட் பண்ணதுக்கு நன்றி சார். சார் உங்களுக்கான டீட்டெயில்ஸ் செக் பண்ணி பார்த்ததுல உங்களோட ப்ராடக்டானது பதினஞ்சாம் தேதி நவம்பர் டெலிவரி ஆகும்னு போட்டிருக்காங்க சார். ஆமாங்க சார், லிமிடெட் ஸ்டாக் அவைலபிலிட்டிங்கிறதுனால தான் ப்ராடக்ட்டுக்கான டெலிவரி டேட் இவ்வளோ டிலே ஆயிருக்குங்க சார். ஆமாங்க சார். ஓகேங்க சார். வேற ஏதாவது டீட்டெயில் தேவைப்படுதுங்களா? ஐயோ இம்ப்ரெஸ் பண்றானே இவன். இந்த மாதிரி காலேஜில் பேசி இம்ப்ரெஸ் பண்ணியிருந்தா கூட இவனுக்கு நான் ஓகே சொல்லிட்டு இருப்பேனே.
என்ன தெரிய பேசுற?
ஐயோ உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டேனே. ஐயோ அவன் காதுல ஊந்துருச்சுன்னா அவ்வளவுதாண்டி. விழுந்துருச்சு விழுந்துருச்சு காதுல விழுந்துருச்சு. நீ எனக்கு ஓகே சொல்லியிருப்பேன்னு சொன்ன, அவ்வளவுதானே. இப்ப மட்டும் என்ன கெட்டு போச்சு? ஓகே சொல்லு.
செருப்பு எடுத்து பிய்ய பிய்ய அடிப்பேன். அவ இப்ப கமிட்டட்ரா பொறுக்கி. என் அண்ணன் தான் கட்ட போறான் அவளை, தெரியும்ல நாய.
ஆமா, நான் எதனா வாய திறந்தனா அந்த பொண்ணு தான் ஆரம்பிச்சு விட்டுது. இப்படி என்ன அசிங்கப்படுத்துறீங்க? டேய் டேய் விக்கி சாரிடா. நீ பேசுற அடுத்து எவனாவது கால் பண்றாடா பாரு. இருமா, ஏன் இவ்வளவு அவசரப்படுறா? ரொம்ப ஆர்வமா இருக்கிறீங்க போல இருக்குதே. இன்னைக்கு ஒரு நாள் ஏதோ ஐடல் போகுது, நாளையில இருந்து பாரு அடை மழை வரும் அதில் நனைவோமேங்கிற மாதிரி கால் மழையா வரும், சாவோம் நாங்க.
இந்த மாதிரி ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான வேலையை முன்னாடியே தேடி கண்டுபிடிச்சு வந்து செஞ்சிருக்கலாம் போலயே, இத்தனை நாளா மிஸ் பண்ணிட்டோம்.
என்ன மேடம் வீட்டுக்கு கிளம்பலையா? இங்கே உட்காந்துருக்கீங்க? மணிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வந்ததும் கிளம்பிடுவேன். மணி எங்கே போனாங்க? இப்போ நான் உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லணுமா என்ன? அவசியம் இல்லை தான், பட் இருந்தாலும் இப்படி ஃப்ளோரில் தனியாக உட்காந்துருக்கியே, அதனால தான் கேட்டேன். அதான் மணி வந்ததும் கிளம்பிடுவேன்னு சொன்னல, மணி எங்கே இருக்கிறான்னு நீங்கள் கேட்குறீங்க, அதுக்கு நான் என்ன பதில் சொல்லணும் உங்களுக்கு? இப்போ அவர் ரெஸ்ட் ரூமில் இருக்கா, மூஞ்செல்லாம் கழுவிட்டு தான் வருவா அப்படின்னு சொல்லணுமா? தெரியாம கேட்டுட்டேம்மா தாயை, விடு, இப்படி கத்தாத. நான் ஒன்றும் கத்தலாம் இல்லை, உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க. சரிம்மா போகிறேன், கொஞ்சம் மரியாதையாக தான் பேசேன். ஒரு ஃப்ரெண்டுங்கிற மரியாதையும் இல்லை. சரி ஃப்ரெண்டு இல்லைன்ட்ட ஓகே, ஆனால் நான் உன்னோட ட்ரெயினர் ஆச்சே, அதுக்காவது கொஞ்சம் மரியாதை கொடுக்கலாமே. மரியாதை யாருக்கு கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் மரியாதை கொடுக்குறேன்னா அவங்க மரியாதைக்குரியவங்களா இருக்கணும். சத்தியமா புரியல, இதுக்கு நீ என்ன பச்சை பச்சையே திட்டிருக்கலாம். ஏன் இப்படி இருக்கிறீங்க நீங்க? பாருடா சிரிச்சிட்டியா? இப்படி பேசினா சிரிப்பு வராம வேற என்ன வருமா? போங்க. பா எனிவே நீ சிரிச்சிட்டியா, எனக்கு அது போதும். மறுபடியும் ஃப்ரெண்ட் ஆயிடலாமா? அதெல்லாம் முடியாது. என்னம்மா நீ இப்பதானே சிரிச்ச, உடனே ஃப்ரெண்ட் ஆக முடியாதுன்னு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்ட. கொஞ்சம் தான் மன்னிச்சு விட்டுறலாமே என்ன? இனிமேல்ட்டு சத்தியமா உங்க மாமாவை பார்த்து நான் உன் முன்னாடி தொட்டின்னு சொல்ல மாட்டேன், ஓகேவா? அப்ப கூட கம்ப்ளீட்டா சொல்ல மாட்டேன்னு சொல்ல மாட்டீங்கல்ல? அப்படியெல்லாம் பொய்யான ப்ராமிஸ் என்னால் கொடுக்க முடியாது நந்தினி. அவர் எங்க எல்லாருக்குமே பாஸ், பாஸுக்கெல்லாம் பாஸ் அவரு. அப்படி இருக்கும்போது அவர் பண்ற டார்ச்சரை நாங்கள் எல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோமா டெய்லியும். அதனால அவரை திட்டாம எங்களால் இருக்க முடியாது, நிக்நேம் வைக்காம இருக்க முடியாது. அது உனக்கு இப்போ புரியாது. நீ உட்காந்து காலெல்லாம் பேச ஆரம்பிச்சிருவல, உனக்குன்னு ஒரு டிஎல் வருவான்ல, அந்த கம்யூனிட்டியை நீ சத்தியமா திட்டுவ. மேபி நானே கூட உனக்கு டிஎலாக வரலாம், பட் சொல்கிறேன், யார் டிஎலாக வராங்களோ கண்டிப்பாக நீ அவங்கள திட்டாமல் இருக்க முடியாது, நிக்நேம் வைக்காம இருக்க முடியாது. அந்த மாதிரி தான் அது. உனக்கு இதெல்லாம் போக போக புரியுமே, விட்டுறேன் இப்போதைக்கு விட்டுறேன். நீ உன் மாமா விஷயத்த நம்ம ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள எடுத்துகிட்டு வராத. இப்போ நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? என்கிட்ட பேசு, எனக்கு அது போதும். சரி பேசுகிறேன், ஆனால் என் முன்னாடி என் மாமாவை பற்றி நீங்கள் எதுவுமே பேசக்கூடாது. அது நான் ப்ராமிஸ் பண்ணுறேன். உன் முன்னாடி சத்தியமாக அவரை பற்றி நான் எதுவுமே பேச மாட்டேன். அப்போ ஓகே. ஓகே ஓகே. என்ன ஓகே ஓகே? நீ சொன்னதுக்கு ஓகே ஓகே சொன்ன. எம்மா எல்லாத்துக்கும் சண்டை போடுவியா நீ? சும்மாதான். சரி எனிவே I am sorry உன் மாமா அப்படி பேசுனதுக்கு. அண்ட் அப்புறம் thank you so much மறுபடியும் என்ன ஃப்ரெண்ட் ஆக்கிக்கிட்டதுக்கு. ம் பரவாயில்ல. சரி அப்போ நான் கிளம்புறேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. நீ வீட்டுக்கு போயிட்டு எனக்கு ஒரு டெக்ஸ்ட் மட்டும் பண்ணுன்னா ரீச் ஆயிட்டேன்னு. ம் சரி பண்ணுறேன். தேங்க்யூம்மா, பை. ம் பை. இவன் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். ஆனால் இவன் பேசுகிறப்பெல்லாம் இவன் ஃப்ரெண்ட்ஷிப்பையும் தாண்டி என் மேலே அக்கறை காமிச்சு பேசுகிற மாதிரி இருக்கு. ஐயோ எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. சந்தோஷ் கிட்ட இதை பற்றி பேசி கிளியர் பண்ணியே ஆகணும். அவர் தான் எனக்கு இதுக்கு ஒரு பதில் சொல்ல முடியும்.